வணக்கத்துடன் இது inba talks. தினமும் நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று இலங்கையை மையப்படுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான் இது. நீங்கள் அறிந்திருந்த செய்தியாக கூட இருக்கலாம். ஒரு இர இருபத்தி ஏழாம் தேதி குற்ற புலனாய்வுத்துறை திணைக்கள களத்திற்கு விசாரணைக்காக சிராந்தி ராஜபக்சே அவர்களும் நமல் ராஜபக்சே அவர்களும் வர வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டவுடன் anuraa ஆட்சியாளர்கள் ராஜபக்சேயின் மீது திட்டமிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் தான் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அரசு சார்பில் அதற்கான தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டது. எதற்காக இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அதன் பின்னணியில் அவர்கள் செய்த பிழை என்ன போன்ற விவரங்களை மையப்படுத்திய செய்தியை அரசு வெளியிட்ட பின் சிராந்தி ராஜபக்சேவை விசாரிக்க வேண்டியது ஏற்புடையதுதான் என்பது மக்கள் மத்தியிலே உறுதி செய்யப்பட்டது. சிராந்தி ராஜபக்சே அவர்கள் அப்படி என்ன செய்தார், எதற்காக அவரை விசாரிப்பதற்கான களம் எடுக்கிறார்கள், நமல் ராஜபக்சேயும் அதனோடு உடன்பட்டதின் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம் என்ன, அவர்களையும் விசாரிப்பதற்கான களம் எடுக்கப்பட்டிருப்பதற்கான சூழல் எப்படி உருவானது, இவைகள் சார்ந்த கருத்துக்களை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மீண்டும் களைகட்டுவோம். பல நல்ல விடயங்களை குறித்து பேசி ஒரு புதுமையான களத்தோடு பயணிக்கலாம். ராஜபக்சே இலங்கை ஆட்சி மன்றத்தில் அதிகாரத்தோடு பவனி வந்த ஒரு ஆளுமையான மனிதர். அவரால் தான் இலங்கை மீட்சியுறும் என்று சிங்களர்கள் நம்பினார்கள். பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய அந்த நேரம் வரை ராஜபக்சே அவர்களுடைய கொடி பறந்து கொண்டுதான் இருந்தது, வெற்றி கொடியாக பறந்து கொண்டிருந்தது. மக்களை பொறுத்த மட்டில் இப்படி ஒரு தலைவர் நமக்கு தேவை என்கின்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு ராஜபக்சே மீது இருந்தது. ஆனால் பொருளாதார விடயத்தில் இலங்கை ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய களம் எடுத்த பொழுதுதான் ராஜபக்சே வகையறாக்களின் கொள்ளையடிப்பும் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்து சார்ந்த விடயங்களும் வெளியே பரபரப்பாக பேசப்பட்டது. எனவே இவர்கள் மக்களை வைத்து தங்களை வளப்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இவர்கள் மீது வலுவாக பதிவானது. அதோடு அவர்களுடைய அரசியல் களமும் ஒரு கேள்விக்குறியாக மாறிவிட்டது. பாராளுமன்ற தேர்தலில் நமல் ராஜபக்சே வீதி வீதியாக சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை தவிர அவர்களால் அதிகம் பெற முடியவில்லை. அவர்களுக்கு பின்னால் உருவான கட்சிகள் கூட தங்களுடைய ஆளுமையை பதிவு செய்த நேரத்தில் நமல் ராஜபக்சேயின் மொட்டு கட்சி திணறக்கூடிய ஒரு நிலையைத்தான் எடுத்துக்கொண்டு இருந்தது. எனவே அந்த தேர்தல் களத்தை மையப்படுத்திய செய்திகள் ஒட்டுமொத்தமாக மொட்டு கட்சிக்கு ஒரு மூடு விழா காணக்கூடிய களம் வந்துவிட்டது என்கின்ற பரபரப்பு செய்திகள் தான் வந்து கொண்டிருந்தன. இந்த சூழலில் தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்சேவை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்படுவது உண்டு. மஹிந்த ராஜபக்சே ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல், மக்களுக்கு கொடுத்த வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் அப்பொழுது கையூட்டு பெறப்பட்ட விடயங்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருந்தன. எனவே இந்த சூழலில்தான் தற்பொழுது அவர்கள் ராஜபக்சே வய வகையறாக்களை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு பிரதான குற்றச்சாட்டு தான் இப்பொழுது சிராந்தி ராஜபக்சேவை சிக்கலில் மாட்டியிருக்கிறது. சிராந்தி ராஜபக்சேவுக்கென்று ஒரு வங்கி கணக்கு இருக்கிறது. அந்த வங்கி கணக்கில் சுமார் எண்பத்தி ஆறாயிரத்தி புள்ளி சம்திங், ஒரு ஆறு அல்லது ஏழு அந்த மில்லியன் பணம் அவருடைய வங்கி கணக்கில் வந்திருக்கிறது என்றும், கடைசியாக அதில் கையிருப்பாக நாற்பத்தி நாலு புள்ளி மில்லியன் பணம் கையிருப்பாக இருந்தது என்கின்ற செய்திகள் அப்பொழுது அதாவது பேசப்பட்டன. இந்த நாற்பத்தி நாலு பில்லி மில்லியன் பணம் எப்படி வருகை தந்தது அல்லது எப்படி உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்தது என்கின்ற விவரத்தை அவரிடம் அறிய முற்பட்ட பொழுது ஒரு தெளிவான பதில் இல்லை. அவரால் அதற்கான தெளிவான ஒரு கருத்தை எடுத்து வைக்க முடியவில்லை. எனவே அவர் மீது விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அரசு நிறுவனம் எடுக்கிறது. அவருக்கான விசாரணை தேதியை குறிப்பிட்டு அவருக்கு அதற்கான செய்தி அனுப்பப்படுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது கடந்த ஜனவரி இரு இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சிராந்தி ராஜபக்சே மீது விசாரணை நடத்தப்படும் என்றும் அவர் விசாரணைக்கு வந்து சேர வேண்டும் என்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் சிராந்தி ராஜபக்சே இரண்டு மாதம் இரண்டு வாரம் தனக்கு விசாரணைக்கு வர முடியாது, வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய உடல் ஒரு சரியான நிலையில் இல்லை, எனவே நான் விசாரணைக்கு வர முடியாது, இரண்டு வாரம் கழித்து என் மீது விசாரணை நடத்துவதற்கான களங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று நீதிமன்றத்தில் அவர் கருத்தை பதிவிட்டார். அவர் சார்பில் தாக்கல் செய்யப்படுகிறது, அவரால் வர முடியாது என்று. ஆனால் தற்பொழுது அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது அவரால் வர முடியவில்லை என்பதாகவும் இன்னொரு நாள் விசாரணை வைத்துக் கொள்ளலாம் என்பதாகவும் தான். ஆனால் தற்பொழுது மீண்டும் அந்த திணைக்களம் இப்பொழுது விசாரணைக்கான ஒரு களத்தை கையில் எடுத்திருக்கின்றது. பிப்ரவரி மூன்றாம் தேதி குற்ற புலனாய்வுத்துறையிடம் விசாரணைக்காக ஷிராந்தி ராஜபக்சே அவர்கள் வந்து அந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படுகிறது. அவரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கம் இல்லை. அவர் மீது ஏதாவது வழக்கு போட வேண்டும் என்கின்ற எண்ணமும் இல்லை. எங்களை பொறுத்த மட்டில் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வங்கி கணக்காக அது இருக்கிறது. எப்படி நாற்பத்தி நாலு புள்ளி நாலு மில்லியன் ரூபாயை தேக்கி வைக்கக்கூடிய களம் அவருக்கு எப்படி அமைந்தது? இந்த பணம் அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது? அதற்கான மூலம் என்ன போன்ற விடயங்கள் இதுவரை தெளிவுபடுத்தப்படவில்லை. எனவே அதனை தெளிவுபடுத்த வேண்டிய களத்தை எடுப்பதற்குத்தான் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது என்று புலனாய்வு திணைக்களம் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறது. ஆனால் ராஜபக்சே வயக் அவங்களை பொறுத்த மட்டில் எங்கள் மீது திட்டமிட்டு anuraa ஆட்சியாளர்கள் எங்களை கைது செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்து எங்களை சிறைக்கு தள்ளக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று anuraa மீது கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அனுராவை பொறுத்த மட்டில் இதில் எந்த விதமான பங்கும் எங்களுடைய பங்கு இல்லை. இது அனைத்துமே அந்த துறை சார்ந்ததும் நீதிமன்றம் சார்ந்த நகர்வுகள். இவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் பல விடயங்களில் இருக்கிறது. அவைகளை குறித்த ஒரு விசாரணைக்கான களங்கள் தான் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த விதமான அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலும் எடுத்து வைக்கப்பட்ட ஒரு விசாரணை திணைக்களம் அல்ல என்று anuraa அவர்கள் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மூன்றாம் தேதி விசாரணைக்காக செல்லக்கூடிய ஷிராந்தி ராஜபக்சே விசாரணை முடிகின்ற பட்சத்தில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இதுதான் இப்பொழுது இலங்கை அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.